சிந்தையில் சிவமணம் வீசுது தினம் தினம் அறிவாயமரேசா. உன்னுடன் கலந்திடும் நாள் எது சொல்லிடு, உன்னுடன் கலந்திடும் நாள் எது சொல்லிடு, வரமதை உடன் தருமே எங்கள் அருணாச்சல சிவமே.
ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே ஹர ஹர சிவ சிவ ஓம்.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சற்று மற்றும் காம்பவுண்டு சுவர் பக்கத்தில் இருக்கிற கிராம பொதுமக்கள் முன்னிலேயே இந்த வேலைப்பணி சிவாலய பணி நடக்கிறது. அடியேன் ஒரு மூணு மாதமாக ஆலயத்துக்கு வரவில்லை, பூஜை பண்ணவில்லை. பணிகள் நடப்பது காரணமாகவே பூஜை நடைபெறவில்லை. எல்லாம் சாமியோட திருவருள். அப்படியே சாமி அப்படியே இருக்கிறார். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. நந்தியம் பெருமானை தூக்கி இந்த இடத்துல வச்சு இனிமேல் அடியார் பெருமக்கள் திருவாசகம் பாடலாம். சிவாய நம. எல்லாமே சாமி திருவருள்.